திருநெல்வேலி அல்வான்னா உலகமே ஃபேமஸ். ஆனா இப்போ மாநிலங்களுக்கு ஒன்றிய அரசு தர அல்வா தான் அதை விட ஃபேமஸா இருக்கு.
நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் மறுநாளே என்னோடய சோஷியல் மீடியாவில் ஆறாயிரத்தி அறநூற்றி எண்பது கோடி ரயில்வேக்கு பல்வேறு திட்டங்களுக்கு நானூறு கோடி ஐநூறு கோடி என்று பல்வேறு உள்கட்டமைப்பு வசதிகள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ்க்கு பதினாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் ஹெட் வைஸ் நாம் வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அதை மக்கள்கிட்ட எடுத்து சொல்லியிருக்கோம். என்னை போன்றவர்கள் நம்ம மகளிர் அணி தேசிய தலைவர் இங்கே உள்ளூரில் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கார், அவரும் சோஷியல் மீடியாவில் இது எல்லாத்தையும் பகிர்ந்திருக்கோம். அதனால் அப்படி இருக்கும் பொழுது என்ன பண்ணுறது இவர்? நீங்கள் இன்னைக்கு அவர்களுடைய மிகப்பெரிய தோல்வி அதை மறைக்கணும். என்ன தோல்வி இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு? தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்குன்னு ஒன்று இருக்கா? தினந்தோறும் முன்னையெல்லாம் ஒரு இன்சிடென்ட் ரெண்டு இன்சிடென்ட், இப்பெல்லாம் தினந்தோறும் ஐந்து இன்சிடென்ட் ஆறு இன்சிடென்ட்சஸ். இங்கே மானாமதுரையில் பள்ளிக்கூடத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை, மணப்பாறையில் பள்ளியில் பெண் பதிமூணு வயசு பெண்ணு பாலியல் வன்கொடுமை, கிருஷ்ணகிரியில் நான் கேட்குறேன் சென்னையில் மயிலாப்பூரில் போலீஸ் பூத்தில் வச்சு பதிமூணு வயசு பொண்ணை காவல்துறையில் இருக்கக்கூடியவர் கற்பழித்தது. இது டெய்லியும் நடந்துட்டுருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் பெண்கள் பெண் குழந்தைகள் வீதியிலே நடமாட முடியாத ஒரு சூழ்நிலையை இந்த தீய திராவிடியன் ஸ்டாக் அரசு ஏற்படுத்தி இருக்கிறது. அதையெல்லாம் மறைக்கிறதுக்கு ஏதோ பொய்ய சொல்லணும் இல்லை. நான் கேட்கிறேன், இவர் காவல்துறைக்கு தானே மந்திரியா இருக்கார் முதலமைச்சர். காவல்துறையில் ஏடிஜிபி
கல்பனா.
கல்பனா நாயக், ஏடிஜிபி கல்பனா நாயக் டிஜிபிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார், சீஃப் செக்ரட்டரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார், ஹோம் செக்ரட்டரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கார். என்ன நீங்கள் அது என்ன காரணம்னு அவர் சொல்லியிருக்காங்கிறது ரொம்ப முக்கியம். சம்பவத்தை விட சீருடை பணியாளர்கள் தேர்விலே முறைகேடுகள் நடக்கிறது என்று நான் சுட்டிக்காட்டிய காரணத்தால் என்னை நெருப்பு பற்ற வச்சு கொல்வதற்கு முயற்சி நடந்திருக்கிறது. நான் சற்று முன்பாக என் அலுவலகத்துக்கு வந்திருந்தால் என் உறவினர்கள் என் முகத்தை கூட பார்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். இதை விட மிஸ்டர் ஸ்டாலினுக்கு, the honourable chief minister of தமிழ்நாடுக்கு அவமானம் வேற உண்டாங்க. நான் வந்து ஸ்டாலின் இடத்துல இருந்திருந்தா நான் சொல்றேன் ஹானஸ்டா, இந்த பதவி வேண்டாம் எனக்கு, கையாலாகாத நபரை நான் இருக்க விரும்பலன்னு ராஜினாமா பண்ணியிருப்பேன். நீங்கள் இதெல்லாம் மத்திய சர்க்காரை பற்றி பேசலாமா? அதுவும் ஃபேக்ட்ஸ் are entirely different. ஒரு துறைக்கு மாத்திரம் ரயில்வேக்கு ஆறாயிரத்து அறுநூத்தி எண்பது கோடி இந்த ஆண்டு இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதனால don't lie.